ஹாய், நான் மலர். என்னோட தம்ப்நெயிலே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் எனக்கு உடம்புக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஹேர் டைனால வந்த ப்ராப்ளமுங்க. அதுக்கு நான் ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன்னா நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியல. ஆனால் உயிரே பொழைச்சி வந்திருக்கேன் இப்போ நான். ஆனால் இந்த 6 மாதம் எனக்கு அந்த சைடு எஃபெக்ட்னால நான் அனுபவித்த வேதனைகள் சொல்லி மாளாது. அவ்வளோ வேதனைகள், மன உளைச்சல், இது எல்லாம் எனக்கு வந்து நான் வந்து வாழ்வேனா அப்படின்ற ஒரு இதுவே இல்லாமல் என்னுடைய தன்னம்பிக்கையெல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம் என்னென்னா ஒரு சைடு எஃபெக்ட் தான். இது யாருக்காவது இந்த வீடியோ உதவும், அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி போடாதீங்க, அதனால என்னெல்லாம் சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. நான் வந்து 6 மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தேன். ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக அப்படி, அதுவும் ஒரு பிஸ்னஸ் உமன் நல்லாவே போயிட்டு ஆஃபீஸ் பார்க்கறது, கடையை பார்க்கறது, வீடு பார்க்கறதுன்னு ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். ஆனால் இந்த 6 மாதம் வந்து என்ன ஆச்சுன்னா எனக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிச்சு, தலை சுத்தல் வந்தது, மயக்கம் வந்துச்சு, வாந்தி, லூஸ் மோஷன், ஹை ப்ரெஷர், இது எல்லாம் வந்துச்சு. 6 மாதத்துக்கு முன்னால் நான் ஹை ப்ரெஷர் டேப்லெட்டே போடல. ஆனால் இப்போ கண்டினியூ ஹை ப்ரெஷர் டேப்லெட் எடுத்துக்கிறேன். அந்த அளவுக்கு என்னை வந்து உடலை வந்து ரொம்ப வீணாக்கி விட்டுடுச்சு. ஒரு 5 நாள் 8 நாள் நான் ஹாஸ்பிட்டலில் போய் அடிக்கடி அடிக்கடி அட்மிட் ஆகி 70,000 30,000 MRI scan, அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன், எடுக்காத ஸ்கேனே கிடையாது. என்ன ரீசன்னே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள் உடம்புல ஓடிக்கிட்டே இருந்தது. இது எல்லாத்துக்கும் ரீசன் அதுக்கப்புறமா ஒரு ஸ்கின் டாக்டர் கண்டுபிடிச்சது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எப்பெல்லாம் இந்த மாதிரி நான் வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு எப்பெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கேன், எப்பெல்லாம் எனக்கு லூஸ் மோஷன் ஆகிருக்கு, எப்பெல்லாம் நான் வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், எப்பெல்லாம் எனக்கு இந்த ஹை ப்ரெஷர் ஆகிருக்குன்னா, அது வந்து அந்த அந்த டை ஹேர் டை போடுறேன் இல்லையா, அதுலேருந்து அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் காமிக்கல. அது காமிக்காததுனால எனக்கு அது ஒன்றும் இல்லை, அதனால எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு நினச்சிட்றேன். ஆனால் மறுநாள் பார்த்தீங்கன்னா, மறுநாளைக்கு மதியத்தோ இல்லை நைட்டு இல்லை அதுக்கு மறுநாள், இந்த மாதிரி 2 நாள் டைம் எடுத்து தலை சுத்தல், வாந்தி, லூஸ் மோஷன் அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் காமிச்சு ஹை ப்ரெஷர் ஆக்கி நெஞ்சு வலி, கை கால் தோண்டு போகிறது, இந்த மாதிரிலாம் சைடு எஃபெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் தான் அதை கண்டுபிடிச்சி அது அந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டை யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஹேர் டை வந்து நம்ம யூஸ் பண்ணால் இந்த 30 நிமிஷம் 20 நிமிஷம் யூஸ் பண்ணாதான் எனக்கு அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு நினச்சிட்டு நேச்சுரல் போய் இறங்கினேன். நேச்சுரல் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டால் அதுலேயும் அந்த ப்ராப்ளம் வருது. உடனே ஒரு சிலர் கேட்கலாம், ஏன் இப்போ நீ என்ன டையை போட்டால் தான் அழகாக தெரிவியா அப்படின்னு. அப்படி இல்லை, நான் வந்து கடையில் உட்காரதுனால 4 கஸ்டமர் வருவாங்க, அக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கலாமே அப்படின்ற எண்ணத்தில் ஹேர் டை போட்டேன். இப்போ உயிர் முக்கியமாக கலர் முக்கியமானு கேட்டால் உயிர் தான் முக்கியம், அதை விட தெம்பா எழுந்து நிற்கிறது தான் முக்கியம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டேன். தயவு செய்து ஹேர் டை போடாதீங்க. அந்த ஹேர் டைல பார்த்தீங்கன்னா பின்னா அந்த அரை மணி நேரத்துலேயே இல்லை ஒரு மணி நேரத்துலேயே போடுற ஹேர் டைல என்ன போட்டிருக்குன்னா, உங்கள் காதுக்கு பின்னால் கொஞ்சோண்டு தடவி பாருங்க, அது சென்சிட்டிவாவோ இல்லை வந்து அலர்ஜி ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணாதான் போட்டுக்கணும். ஆனால் உடனே சென்சிட்டிவ் ஆகாமல் உடனே அலர்ஜி ஆகாமல் ஒரு சிலருக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம், இல்லை 2 நாள் எடுத்துக்கலாம், இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி அலர்ஜி ஆகி சைடு எஃபெக்ட்டு ஒரு 6 மாத காலம் கூட கொடுக்கலாம். நான் இன்னமும் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன், ரெக்கவர் ஆகாமல். ஸோ எனக்கான அந்த இது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் தயவு செய்து ஹேர் டை போடுறத வந்து உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு உங்கள் உடம்புக்கு அது செட் ஆகுதான்னு பார்த்துட்டு போடுங்க. இது யாருக்கா உதவும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் பாய்.